பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குங்க. நீங்கள் நம்மக்கிட்ட எந்த மோட்ரு வாங்குனீங்கனாலும் அதிகபட்சமாக 20 வாஷ் பண்ணிங்கன்னா அந்த மோட்டரோட காஸ்ட்டு சுத்தமாக எடுத்துடலாம்.
மாடுகள்லாம் கழுவுறதுனா கூட மாட்டு மேல கூட சின்ன சின்ன பூச்சி இருக்கும். முக்கியமா என்ன சொல்றோம்னா, அடிக்கிறப்ப நுர வரலன்னா ஏதாவது ஒரு பக்கத்தை நல்லா திருப்பிக்கணும்.
ம்.
எந்த பக்கம் நுர வருதோ அந்த மாதிரி வந்து திருப்பி விட்டு அடிக்கணும்.
சரி.
ஓகேங்களா? எல்லாமே கழுவலாம், எல்லாம் நல்லா இருக்குங்கிறதோட அதோட ஒரிஜினாலிட்டியை அதோட சயின்டிஃபிக் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, இது எப்படி இதுல 60% ஏர்.
தோட்டத்தில் மாங்காய் மாஞ்செடியெல்லாம் இருக்குது.
ஆமா.
கொய்யாப்பழம் செடி, சின்ன சின்ன செடியெல்லாம் இருக்குது.
ம் ம்
அதில் பூச்சிங்க தான் நிறையா இருக்குது.
ஹாய் வர்ஸ், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு கார் வாஷர் தான், ப்ரெஷர் வாஷர் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்முடைய ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ப்ரெஷர் வாஷர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது கார் மட்டும் இல்லை, car, two wheeler, portico, bathroom, tank எல்லாமே கழுவலாம். எங்களுடைய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கிறது. ஸோ இதில் வந்து பின்னாடி நான் எல்லாமே உங்களுக்கு வீடியோ வரும் பாருங்கள். ஏன்னா ஒரு மாட்டு ஷெட்டில் கழுவுன வீடியோவும் கொடுத்துருக்குறோம். நம்ம கார் கழுவுனது, ஆட்டோ கழுவுனது எல்லாமே வரும் உங்களுக்கு. அது எல்லாமே காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து போடுறோம் உங்களுக்கு. ஸோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு. ஏன்னா இந்த ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் நிறைய டெக்னிக்கல் வீடியோ நம்முடைய SWOT Enterprises வந்துட்டு இருக்குங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது ஒவ்வொன்றையும் என்னென்ன ரேஞ்சஸ் அப்படிங்கிற சொல்கிறேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். ஒரு டூ வீலர்லேருந்து 500 லாரி கழுவுற வரைக்கும் உண்டான நம்மக்கிட்ட இருக்கிறது. அதாவது ஒரு ஹெச்பிலேருந்து 12.5 HP வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு கொடுக்குறோம் நம்ம வந்து. ஸோ ஒரு 100 பார் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ வீலர் மாருதி 800 கழுவுற அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 150 பார் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிடான் டைப் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே 150 பாரில் வரக்கூடிய சிடான் டைப் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. ஸோ இந்த இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170 பாருங்க. இந்த 170 பார் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து செமி கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், டொமஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் வாஷர் தான் இது. ஸோ இந்த ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 சீட்டர் ஹேஷ்பேக்குன்னு சொல்கிறோம்ல, Creta, Crysta, XV, Scorpio, Xylo, Eicher வரைக்கும் கழுவலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் வரைக்கும் கழுவிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிப்பர் லாரி டாரஸ் கழுவுறதுக்கு உண்டான ப்ரெஷரில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? டிப்பர் லாரி டாரஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து இதில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இப்போ பார்த்த இந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் வீட்டு பயன்பாட்டுக்காக நான் வந்து ஒரு காரு 2 கார் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற பட்சமாக இருந்துச்சு அப்படின்னாலும், இல்லை நீங்கள் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க, கோழி பண்ணை வச்சுருக்கிறீங்க, ஆடு ஷெப்பு வச்சுருக்கிறீங்க, இல்லை பன்றியெல்லாம் வளர்க்குற மாதிரியான ஷெட்டெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து கழுவிக்கலாம். ஆட்கள் செலவு ரொம்ப ரொம்ப குறைக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ கீழே இருக்கிற இங்கே பார்க்குற நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கமர்ஷியலுங்க.
இதில் இருக்கிறது வந்து கமர்ஷியல். முக்கியமாக இந்த ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ப்ரெஷர் வாஷர் எடுத்தாலும் ஒரு வருஷம் வைண்டிங்க்கு நம்ம வந்து கேரண்டி கொடுக்குறோம். ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டியது அவசியமே கிடையாது. இதில் மெயின்டெனன்ஸ்னு எதுவுமே கிடையாதுங்க உங்களுக்கு வந்து. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். முக்கியமாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாரு. ஸோ அவர் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் அவர் டிரான்ஸ்போர்ட் மூலமாக வாங்கியிருந்தார். பட் நேரடியாகவே இங்கே வந்திருக்கனால அவரை காரை கழுவி பார்த்து அவரோட ஃபீட்பேக் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு கஸ்டமர் வாங்க வந்தாருன்னா முதல்ல அவர் காரை கொண்டு போய் கழுவுவோம். அவருக்கு பிடிச்சிருந்தா தான் அது வாங்குவாருங்கிறது அவர் வாயாலே அதை வந்து சொல்லுவார். ஸோ எதுக்கு அப்படின்னா எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எங்களோட யூஎஸ்பியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குற பொருளை பரிசோதித்து பார்த்து எடுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு உண்டான கடையோட அமைப்பே அப்படி தான் இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட பேசுவோம், அவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்க்குறோம். அவரே வண்டி கழுவுறாரு, அவர் வாங்குறாரா என்னங்கிறத டில் அண்ட் வீடியோவில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவர் வாங்கியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். தேவையானவங்க ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்துச்சு அப்படின்னாலும் நாங்கள் இதை வந்து டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சிருவோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு மட்டும் இல்லைங்க, இன்லிட் ஓஸ் இருக்குது, அவுட்லிட் ஓஸ். அவுட்லிட் ஓஸுங்கிறது பிரைடல் ஓஸ், கிட்டத்தட்ட 8 மீட்டர் உங்களுக்கு வந்து அது கூடயே வந்துடும். ஃபோம் ஜாக் வந்துடும், எல்லாமே இருக்கிறது. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம்.
இல்லைப்பா. Hi was, welcome to SWOT Enterprises. Sir வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரெஷர் வாஷர் வாங்க வந்திருக்கிறாரு. நான் அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறதோட அவரே அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சார் சொல்லுங்க உங்களோட
என் பேர் வீரமுத்து, வீரமுத்து கவுண்டர். நான் அமெரிக்காவில் இருக்கிறேன். சொந்த ஊர் சேலம். நான் யூடியூப்பில் பார்த்தேன். நான் என் ஒய்ஃப்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மிஷின் வாங்கிறது வேலைப்பொருள். இந்த மிஷினு நான் காரும் க்ளீன் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. வீட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம், பாத்ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் பார்த்தேன். அதனால் ஒய்ஃப் இங்கே வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் வந்தேன். இப்போ இவர் வந்து எனக்கு டெமோ பண்ணி காமிக்க போகிறாரு.
பண்ணுறோம் வியூவர்ஸ்.
ஏன்னா
சார் வந்து பேஸ் வந்து சேலம், நியூயார்க்கில் வந்து அங்கேயே சிட்டிசன்ஷிப்பு இங்கேயும் சிட்டிசன்ஷிப் இருக்குது. இதை வாஷ் பண்ணி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவரோட திருப்தி வந்து உங்களுக்கு சொல்லுவார். பார்ப்போம். அதை அப்படியே இது பண்ணிக்கலாம். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், பாடிக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், கிளாஸுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்குது. இப்படி ஊசி மாதிரி அடிக்கிறது டயருக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி டயருக்கு அடிக்கிறது இந்த மாதிரி பண்ணுவோம். இதையே நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இப்படி பட்டையாக வச்சுட்டீங்கன்னா இப்போ இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். ஏன்னா உங்க டயர்ல வந்து நல்லா பெருசு, நல்லா உள்ளெல்லாம் விட்டு இந்த மாதிரி நல்லா அடிக்கலாம். அடிச்சோம் அப்படின்னம்னா இங்க பாருங்க, கம்ப்ளீட் எல்லாம் வந்துடும். ஒரு சர்வீஸ் சென்டர்ல போய் என்ன பண்றீங்களோ அதை வந்து பண்ணலாம். கொஞ்சம் இப்படி வச்சோம்னா பாடிக்கு அடிக்கலாம். இது கிளாஸுக்கு, செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கணும், இப்படி அடிக்கலாம்.
ஆ ஆ
ஒருவேளை பாருங்க, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லைங்களா, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ்க்குலாம் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னம்னா இது ஹைட் எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத காட்டுறேன் பாருங்க.
ம்
ஓகேங்களா? எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாத்தீங்க இல்லைங்களா?
ரொம்ப கரெக்ட்.
ஓகே, அந்த அளவுக்கு வந்து இது வந்து டிஸ்டன்ஸ் போகும். இப்ப நீங்க அமுத்தி பிடிச்சிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்ப வந்து இப்ப நீங்க தாங்க, நீங்க அடிங்க, நீங்க அடிச்சு கிட்ட போய் எவ்வளவு அடிக்க நல்லா கிட்ட போங்க. கிட்ட போய் எப்படி கழுவ முடியுமோ அப்படி கழுவுங்க. இன்னும் போங்க, இன்னும் போங்க, இன்னும் கிட்ட போங்க. நல்லா கையெல்லாம் உள்ள விட்டு கழுவ, பாடி மேல அடிச்சு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுது, அந்த ப்ரெஷர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க நல்லா இப்போ கிட்ட போங்க சார். எந்த அளவுக்கு கிட்ட போய் கழுவுறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி எதுவும் மிச்சமாகவும் வேகமாகவும் கழுவலாம்.
It's best. It's best.
Right.
இப்போ
முக்கியமா என்னன்னா இந்த காடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ள அடிங்க சொல்றேன். அடிச்சீங்க அப்படின்னா அது உள்ள இருக்க பவுடர் டஸ்ட் பூரா வெளியில வந்துருங்க. அப்படி அப்படி.
இப்போ ஒரு கொஸ்டின். இப்போ வீட்டு பாத்ரூம் க்ளீன், வீட்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, சேத்துல அழுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
கிட்ட வா. ஆமா. தாராளமா பண்ணிக்கலாங்க.
சரி, இப்போ தோட்டத்தில் மாங்காய் மாஞ்செடியில் இருக்குது, கொய்யாப்பழம் செடி, சின்ன சின்ன செடியெல்லாம் இருக்குது.
ஆமா. ம் ம்
அதை பூச்சிங்க தான் நிறையா இருக்குது. இதில் யூஸ் பண்ணிக்கலாமா? அந்த பூச்சிக்கு மருந்தெல்லாம் அடிக்கலாம்.
ஆமா. ஓகே. இப்ப சார் வந்து என்ன சொல்றாருன்னா, அக்ரிகல்ச்சருக்காக மாமரம், சின்ன சின்ன மரத்துக்கள் பூச்சிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்
மாமரமா இருக்கட்டும், வாழை மரமா இருக்கட்டும், ஈவன் மாடுகள்லாம் கழுவுறதுனா கூட மாட்டு மேல கூட சின்ன சின்ன பூச்சி இருக்கும்.
சரி.
முக்கியமா என்ன சொல்றோம்னா, எல்லாமே கழுவலாம், எல்லாம் நல்லா இருக்குங்கிறதோட அதோட ஒரிஜினாலிட்டியை அதோட சயின்டிபிக் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, இது எப்படி இதுல 60% ஏர் முதல்ல காத்து போய் இதை தேய்க்கும், தண்ணி கழுவி விடும், காத்து தான் அதை கழுவும்.
ஆ
அது எப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப இது எப்படி போகும்னா, இங்க வாங்க, இப்ப பாருங்க, இப்ப நம்ம இங்க அடிக்கிறோம். இந்த இடத்துல அடிக்கல, நீங்களே சொல்லுங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. பாருங்க, ஒரு நிமிஷம். ஓகே, இப்ப நான் அடிக்கிறேன் இல்லைங்களா, என்ன ஆகுது இந்த குப்பையில என்ன ஆகுதுங்க?
ஆ பறந்து போகுது.
இப்ப இந்த மாதிரி வந்து இந்த ப்ரெஷர் ஏற இருக்கப்ப பூச்சி எது இருந்தாலும் ஓடிடும்.
ம்
பூச்சி எது இருந்தாலும் இதை நம்ம அடிக்கிறப்ப அந்த இடத்துல இருக்க முடியும். மேபி அது சின்ன ரொம்ப குட்டி பூச்சி இருந்தால் செத்து போயிடும், இல்லைன்னா வெளியில ஓடிடும். ஸோ அதனால நம்ம அடிக்கிறப்ப ஈவன் நீங்க போர்ட்டிகோலாம் வாஷ் பண்றீங்க அப்படின்னா நீங்க சின்ன சின்ன மண்ணில் கூட்டம் மூட்டை கூட இது தானாவே வந்து க்ளீன் பண்ணி
இப்போ மாமரம் சின்ன மரமாக இருக்குது, அதில் மருந்து அடிக்கணும்னாக்கா அதில் மருந்து போட்டு அடிக்கணும், இதில் அடிச்சுக்கலாம் தண்ணி மாதிரி.
ஆ ஆ ஆ நீங்க மருந்தை தண்ணி மாதிரி இருக்கிற லிக்விடான மருந்தை பக்கெட்ல கலந்து பவுடர் போடக்கூடாது, கலந்து போட்டு அடிச்சீங்கன்னா அடிச்சுக்கலாம்.
அது வந்து கனெக்ஷன் பண்ணி பண்ண.
அதுல இருந்து அடிச்சுக்கலாம். இது எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ கண்டிப்பாக
ஓகே, தெரியுதுங்களா எப்படி ஆடுது பார்த்தீங்களா அந்த இடம்?
கரெக்டு. ஆ
ஓகேங்களா, புரியுது இல்லைங்களா?
ம் புரியுது. ஆ
ஸோ இந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட இங்க இருந்து ஒரு 22 அடி டு 24 அடி வரும். அந்த கிட்டத்தட்ட இப்படி ஒட்டுற மாதிரி வச்சுக்கணும்.
ஆஹா ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க பாருங்க, இப்படி அகலமா வரணும், இப்படி வரணும்.
கரெக்டு.
ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடாது, இப்படி வைக்கணும்.
ஆ
அதே மாதிரி நீங்க தரையெல்லாம் கழுவலாமான்னு கேட்டீங்களா, இப்ப பாருங்க இந்த இடத்துல இப்படி இருக்கு.
இப்போ சரி சரி, மருந்து அடிக்கிறது இது ஓப்பனாக இருக்குமா?
அதாவது நீங்க தூரமா அடிக்கிறீங்கன்னா அது ஃபுல்லா ஓப்பன்ல வச்சுங்க.
அதுதான். ஆ ஃபுல்லாக.
பக்கத்துல அடிக்கிற மாதிரி இருந்தா இப்படி வச்சு அடிங்க.
சரி சரி. ஆ சரி, கரெக்டு.
இப்படி வச்சு அடிச்சீங்கன்னா பக்கத்துல அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வரும். ஓகேங்களா?
ம்
இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, சோப்பு ஷாம்பு போடுறப்ப இந்த மாதிரி போட்டுட்டு இதை உள்ள இங்க பாருங்க.
ம் நீங்களும் இது ப்ரொவைட் பண்ணுறீங்க, இதுவும் வரும், இது சேர்ந்து வர்றது.
ஆமா ஆமா, இது உங்க கூட வந்துடும். இங்க பாருங்க, இதை இப்படி தள்ளுனா இங்க போய் லாக் ஆகும் பாருங்க, சத்தம் கேட்கும் பாருங்க.
ஆ
லாக் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆ கரெக்டு, லாக் ஆயிடுச்சு.
இப்பதான் நம்ம இதுக்கு அடிக்கணும். இப்படி
ஆ
அடிக்கிறப்ப நுர வரலன்னா ஏதாவது ஒரு பக்கத்துல நல்லா திருப்பிக்கணும்.
ம் ஆ
எந்த பக்கம் நுர வருதோ அந்த மாதிரி வந்து திருப்பி விட்டு அடிக்கணும்.
சரி.
ஓகேங்களா?
ஆ
இந்த மாதிரி அடிச்சு வந்து வாஷ் பண்றோம்னா நீங்க கழுவிக்கலாம். இப்ப
SWOT Enterprise ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால தான் இந்த மிஷின் வாங்கிட்டு போகிறேன் நான்.
Right.
இது நான் சேலம் போய் நாளைக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். நாளைக்கு யூஸ் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் இவருக்கு கால் பண்ணுவேன், என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறத நாளான்னைக்கு வந்து சொல்லிவிடுவேன் நான்.
Right.
நாளான்னைக்கு ஃப்ளைட்டு எனக்கு அமெரிக்கா போயிடுவேன்.
Right.
நாளைக்கு யூஸ் பண்ணுவேன், நாளைக்கே தெரிஞ்சு போயிடும்.
Right.
நான் ரிட்டர்ன் இவருக்கு ஆன்சர் கொடுத்துருவேன்.
Right, thank you.
Thank you sir, thank you.
Thank you. வாங்க வாங்க.
ஓகே வர்ஸ், இந்த மோட்டர் தான் அவர் வந்து கழுவி பார்த்துருந்தார் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? Right, okay. இப்போ நீங்கள் அந்த கழுவுன வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அவரும் எப்படி ஃபீட்பேக் கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து பார்த்துருந்தீங்க. ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குங்க. நீங்கள் நம்மக்கிட்ட எந்த மோட்ரு வாங்குனீங்கனாலும் அதிகபட்சமாக 20 வாஷ் பண்ணிங்கன்னா அந்த மோட்டரோட காசு சுத்தமாக எடுத்துடலாம். ஒரு 600 ரூபாய் கம்மி, 400 ரூபான்னு வச்சுக்கோமே. 400 ரூபாய்க்கு நமக்கு 20 தடவை வாஷ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 8000 ரூபாய் ஆகிடுது நமக்கு வந்து. ஓகேங்களா? அப்போ அதுக்கு நம்மளோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5900 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 8000 ரூபா 9000 வரைக்குமே நல்ல ப்ரெஷர் வாஷர் வந்து கிடைக்குது. ஸோ இதில் ஏர் அதிகமாக இருக்கிறனால நீங்கள் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டாமல் ஏர் அதுவே வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க வந்து. ஸோ இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காருக்குன்னே இருக்கக்கூடிய வேக்ஸ் லிக்விடு இது வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறது நமக்கு என்னன்னா இது வந்து நாங்கள் டைலூட் இல்லாமல் கொடுக்குறோம், கான்சன்ட்ரேட்டடோட. ஸோ இதை வந்து 1:5 சொல்லிட்டு 1 லிட்டர் வாங்குனீங்கன்னா 5 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிற மாதிரி வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வேக்ஸ் சைனர் பாலிஷ் வேணும்னா பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயர் பாலிஷ் இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ இது பாருங்கள், இது வந்து கிளாஸ் கிளீனர் இருக்குது. இந்த கிளாஸ் கிளீனர் எதுக்குன்னா உப்பு தண்ணியில் நீங்கள் வண்டியை கழுவல அந்த கிளாஸோட டெம்பரேச்சர்லேயே தண்ணி ட்ரை ஆகிடும். அப்போ பேட்ச் பேட்சாக இருக்குது. இது போட்டிங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் உங்களுக்கு வந்து. கிளாஸ் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட வீட்டு பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான டைல் கிளீனர் வந்து இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து ஃபேர் அண்ட் லவ்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்னன்னா இன்டீரியரை க்ளீன் பண்ணுறது ப்ளஸ் காரோட அவுட்டரில் போட்டிங்கன்னா காரோட ஃபினிஷிங் வந்து நல்ல பாலிஷ் இருக்கும். ஸ்டேரிங்லேயும் கிளாஸ்லேயும் இதை போடாதீங்க, ஏன்னா வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த இது இல்லாமல் நம்மக்கிட்ட மைக்ரோ ஃபேப்ரிக் கிளாத்து. ஸோ என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னா ஒரு கார் வாஷர் வாங்கணும் அப்படின்னு A to Z தேடி கம்ப்ளீட் சொல்யூஷன் வச்சுருக்கிறோம் நம்ம வந்து. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.